அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடக்காத விஷயங்கள் இனிமேல நிச்சயமாக நடக்கும். நடக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தது இனிமேல் நடக்குங்க, கிடைக்கும். மங்கள பெயர்ச்சியால் வாழ்க்கையில் மங்களமானது கொட்ட போகுது. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டமும் அதிசயமும் இனி நடக்க போகுது. அதனை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறதோட மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு உரிய குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனலில் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை போய் பாருங்க. மங்கள பெயர்ச்சி. மங்களக்காரகன் என்றாலே செவ்வாய் பகவான்க. அந்த செவ்வாய் பகவான் உங்கள் தனுசு ராசிக்கு நாலாம் வீடான மீன ராசியில் இப்போ இருக்கார். அவர் வருகின்ற மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடான மேஷ ராசிக்கு போயிடுவார். அந்த மேச ராசின்றது அவருடைய சொந்த வீடுங்க. அப்போ செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அப்போ தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்குரியவன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்வதால இனிமேல காதல் கைகூடி வரும். காதல் திருமணத்துல போய் முடியுங்க. திருமண தடையானது நீங்கி திருமண யோகத்தினை பெறுவீங்க. வாழ்க்கை துணையை நீங்க சந்திக்க போறீங்க. ஐந்தாம் வீடுங்கிறது குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய வீடு. அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல, உங்க குழந்தைகள் விஷயத்துல நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அதனை செய்து முடிக்க போறீங்க. உங்க பிள்ளைகள் படிப்பு விஷயமாகட்டும் அல்லது திருமணம் போன்ற விஷயமாகட்டும் ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல காரியம் சுபகாரியம் செய்து முடிப்பீங்க. வீட்டுல விசேஷங்க உங்க பிள்ளைகள் மூலமாக. மேலும் ஐந்தாம் வீட்டுல செவ்வாய் பகவான் வந்து அமர்வதால நிலத்தால athirstam உண்டு. நிலத்தினை விற்றாலும் சரி வாங்கினாலும் சரி, அதனால நல்ல ஒரு லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டுங்க. மேலும் அதிசயம் நடக்கும். நிச்சயமா உங்களுடைய சகோதர சகோதரி விஷயமானாலும் சரி, உங்களுக்கு ஒரு அரசு வேலைக்குரிய முயற்சிகள்னாலும் சரி, உங்க வழக்குகள் விஷயத்திலும் சரி, ஏற்கனவே ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் எதிர்பாராத ட்விஸ்ட் திருப்பங்களும் அவங்க மூலமாக ஒரு மனமாற்றம் போன்ற விஷயம் நடக்குங்க. இவங்க இப்படி மாறுவாங்க, வழக்கு இப்படி மாறும்னு அப்படி நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு அதிசயம் உங்களுக்கு சாதகமாக மாறி நடக்க போகுது. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு நிச்சயமாக வந்துடுங்க.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுக்கு நான்கு ஏழு எட்டு என்ற பார்வை பலன்கள் உண்டுங்க. நான்காம் பார்வையாக மேஷ ராசியிலிருந்து இந்த செவ்வாய் நான்காம் பார்வையாக கடகராசியை பார்ப்பாரு. அப்போ அந்த கடகம்ன்றது உங்கள் தனுசு ராசிக்கு எட்டாம் வீடுங்க. பெண்களுக்கு மாங்கல்ய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. கணவர் வீட்டு வழியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். ஏழாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறாரு. அப்போ தனுசு ராசின்றது பதினொன்றாம் வீடு. வரவேண்டிய லாப பணம் வந்து சேரும், வசூல் பண்ணிடுவீங்க. எட்டாம் பார்வையாக உங்கள் தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் வீடான விருச்சக ராசியை பார்க்குறாரு. அப்போ விரயத்தினை கட்டுப்படுத்தி விடுவார், லாபத்தினை உயர்த்தி விடுவார், வருமானம் உயருங்க. அதே போல் பயணங்கள் இனி நீங்கள் செய்வீங்க. எதிர்பாராத இடத்துக்கு பயணிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு லாபமாக இருக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். இதனால நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம்ங்க. செவ்வாய் பகவானுக்குரிய அதி தெய்வமான இந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் நிச்சயமாக உண்டுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.